போயிற்று என்று கேட்டார்கள். ஸோ நீங்கள் இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சு பார்க்கும்போது வாசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய மகனுக்கு என்ன சொல்றது, ஒரு ஒரு சந்திரலோகி அந்த அந்த காரியங்கள் வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சீஷர்கிட்ட வந்து எப்படியாச்சும் என் மகனை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கிட்ட கேட்பாங்க. ஆனால் சீஷர்கள் சீஷர்களால் அந்த காரியத்தை செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, இயேசுக்கிட்ட வந்து அந்த அந்த மனிதன் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி வந்து சீஷர்கள் இது மாதிரி உங்கள் சீஷரை சொன்னாங்களா அவங்களால செய்ய முடியல, நீங்கள் நீங்கள் இறங்கி எங்கள் மகனுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் கேட்பார். இயேசு உடனே, நீங்கள் பதினேழு வசனத்தில் பார்க்கும்போது இயேசு என்ன சொல்லுவார், உடனே சீஷர்களை பார்த்து கேட்க கேட்ட கேள்வி என்னன்னா, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. ஸோ என்னன்னா, ஸோ வந்து ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும், சரிங்களா, ஸோ ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஜபமும் ஒரு உபவாசமும் ஒரு கிறிஸ்தவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வல்லமையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது, சரிங்களா. ஸோ இது ரெண்டுமே, இது இந்த ஜபமும் உபவாசமும் என்ன செய்யுதுன்னா, ஒரு மனிதனுக்கு தேவனோடு உள்ள உறவை வந்து விருத்தி அடைவதற்கு இந்த இந்த உபவாச இந்த காரியங்கள் வந்து அதிகமாக உதவி செய்யுது. சரி, முதல் முதலாவது பார்க்கலாம் ஆவிக்குரிய பலவீனம், சரிங்களா. ஸோ வந்து நீங்கள் எழுதிக்கோங்க, ஆவிக்குரிய பலவீனம். அதாவது இவங்களால எதுக்காக அந்த காரியத்தை செய்ய முடியாமல் போச்சு, எதுக்காக வந்து அந்த பிசாசு இவங்களால துரத்த முடியல, காரணம் உங்களுக்குள்ள என்ன காரியம் இருக்குன்னா ஆவிக்குரிய பலவீனங்கள். ஸோ வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இயேசு சொல்கிறாரு, யோவான் பதினஞ்சு பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஸோ ஆவிக்குரிய பலவீனம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு, ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவனை சார்ந்து வா வாழ பழகிக்கணும். ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை சார்ந்து வாழ வாழ பழகணும். ஸோ நம்ம வாழ்க்கையில் தேவனை சார்ந்து வாழ் வாழ்கிற அந்த பழக்கம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, சரிங்களா. ஸோ வந்து ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தேவனை சார்ந்து வாழ்கிற, ஏன்னா வந்து ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னை இல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ அதை தான் நம்ம ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில பலவீனங்கள் வராது வராதபடிக்கு நம்ம என்ன செய்யணும்னா தேவனை சார்ந்து வாழ பழகிக்கணும் அதிகமாக. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம தேவனை சார்ந்து வாழ பழகிறோமோ, ஸோ வசனம் பதினான்குலேருந்து நீங்கள் பதினெட்டுலேருந்து படித்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து அந்த மனுஷன் வந்து வந்து என்ன சொல்றது வந்து வந்து முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை வேண்டிக் கொள்றாரு. உடனே உடனே இயேசு என்ன பண்றாரு, அப்பொழுது இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அன்னே அந்நேரமே இளைஞன் சுஸ்தமானான். ஸோ தேவன் பிதா இயேசு கிறிஸ்து பிதாவை சார்ந்து வாழ்கிறார். நம்ம யாரை சார்ந்து அதிகமாக வாழணும்னா தேவனை இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழணும் நம்ம வாழ்க்கையில. ஸோ நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்கிறோமோ, நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம் தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம அதிகமாக கற்றுக்கொள்ளணும், சரிங்களா. இது முதல் பாயிண்ட்.
ரெண்டாவது காரியங்கள் பார்த்தீங்கன்னா ஜெப பயிற்சி, சரிங்களா? இந்த ஜெப பயிற்சி நம்மளுக்குள்ள எப்படி அதிகமாக கா காணப்படணும்னா, இந்த ஜெப பயிற்சியை நம்ம ஏறெடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவிசுவாசம். நம்மளோட வாழ்க்கையில் அவிசுவாசத்தின் காரியங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அவிசுவாசத்தின் விசுவா அந்த விசுவாசத்தின் அந்த அந்த வாரம் அந்த வேர் வளர வளர தான் நம்மளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஜெபத்தின் பயிற்சி வந்து நம்மளுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். ஜெபத்தை வந்து நம்ம அதிகமாக பயிற்சி பண்ணுவோம், சரிங்களா? ஸோ வந்து நம்மளால் ஜெபிக்க முடியாத போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவிசுவாசம். ஸோ விசுவாசம் இருந்து தான் ஆகணுமா ஸோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது நம்மளோட கிறிஸ்துவ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசுவாசம் என்பது ஒரு அடிப்படையான ஒரு பேஸ்மெண்ட், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் ப பழைய ஏற்பாடுலேருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசுவாசம் தான் அதிகமாக. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு புதிய ஏற்பாடின் கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசம் தான் முன் முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. முதல் காரியம் பார்த்தீங்கன்னா விசுவாசம் விசுவாசமாக இல்லை விசுவாசியாமல் இருப்பது தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அப்போது நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவனை சார்ந்து வாழும் வாழும்போது நம்ம முதலாவது இருக்க வேண்டிய காரியம் விசுவாசமாக இருக்க வேண்டும். ஸோ நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம அதிகமாக ஜெபிக்கிறோம், நம்ம அதிகமாக ஆண்டவரே சுகம் தாரும், ஆண்டவரே பிசாசை இதை பண்ணுங்க, ஆண்டவரே பிரச்சனையை மாற்றுங்க, எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் ஆண்டவரே ஆண்டவரே செய்யுங்க செய்யுங்க நான் சொல்கிறோமே ஸோ சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம நம்ம நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவரே சுகம் தாரும், ஆண்டவரே அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதை விட ஆண்டவருக்கு நம்ம கேட்க வேண்டிய காரிய விஷயம் என்னென்னா, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த காரியம் ஆண்டவரை விட்டு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். ஏன்னா நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா விசுவாசம் என்பது ஒரு பெரிய காரியங்களாக இருக்குது. நம்ம எழுப்புதலுக்காக ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா பிசாசின் தந்திரங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ரொம்ப நிறைய வியாதிகள், நிறைய போராட்டங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது. நம்ம இன்னுமே நம்ம நார்மலாக வந்து எப்பவுமே ஜெபிக்கிற மாதிரி ஜெபிச்சுட்டு இருந்தால் அது வந்து நம்ம அந்த ஒரு ஒரு படிநிலை ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்தவனாக இருந்து விசுவாசத்தோடு, ஏன்னா தேவனுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, மார்க் மார்க்கில் படிக்கும்போது ஆண்டவர் சொல்லியிருக்காங்க, சகல அதிகாரத்தையும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லுவார். ஸோ சகல அதிகாரம் நம்மகிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தணும். அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவோம்னா, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் போது நமக்குள்ள முதலாவது விசுவாசம் இருக்கணும். நமக்குள்ள அவிசுவாசமாக இருந்து, ஏன்னா நம்மளது எபிரேயர்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எல்லாரும் வாசிங்களேன். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் வசனம் பன்னிரெண்டாம் வசனம் பன்னிரெண்டு. ஸோ இந்த அவிசுவாசம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணும்னா, எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் வசனம் பன்னிரெண்டு. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள்.
எபிரேய ஆக்கியோன் இந்த இந்த காரிய அவங்களுக்குள்ள அந்த பொல்ல அந்த அவிசுவாசம் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எபிரேய ஆக்கியோன் சொல்றாங்க. அப்போ முதலாவது நமக்கு இருக்கிற வேண்டிய காரியம் என்னன்னா, தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்க, ஒரு கிறிஸ்தவனுக்கு ஜெபம் என்பது அடிப்படையாக அடிப்படை ரொம்ப ரொம்ப அவசியமானது. அந்த ஜெப எப்படி ஜெபிக்கணும்னா, முதலாவது தேவனை சார்ந்து நம்ம ஜெபிக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா விசுவாசம் உள்ள ஜெப விசுவாசம் உள்ள ஜெபமா ஜெபம் இருக்கணும். ஏன்னா நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கையில அதிகமாக விசுவாசம் என்பது நமக்கு அதிகமாக தேவைப்படுது. இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை குறித்து நம்ம வாழணும், சரிங்களா? ஸோ மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா, இயேசுவானவர் இந்த ஜெபத்தையும் இந்த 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 விசுவாசத்தை எதன் ரூடா வந்து அவர் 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 வந்து ஜாயின் பண்றாருன்னா, கடுகு விதை. கடுகு விதை அளவுக்கு. ஏன்னா கடுகு விதை என்ன செய்யும்னா, கடுகு ஒரு சின்ன கடுகு விதை எப்படி இருக்கும்னா, அது அது வளர வளர ஒரு பெரிய மரமாக மாறுமா. அதே மாதிரி தான் கடுகு விதை அளவு ஒரு விசுவாசம். ஸோ முதலாவது உங்களுக்குள்ள என்ன இருக்கும்னா, கடுகு விதை அளவு. நான் வந்து பெரிய விசுவாசம் இருக்கிறேன், அப்படி விசுவாசம் இருக்கிறேன், அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன கடுகு விதை. கடுகு விதை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாதது, ஒரு சின்ன சின்னதாக தான் இருக்கும். அது வந்து அதுக்கு வந்து ஒரு அது அதை அதோட அதை கரெக்டான இன்ச்சு கூட நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு விதை, அந்த அளவுக்கு விசுவாசம் இருந்தாலே பார்த்தீங்கன்னா, இந்த மலையை பார்த்து தள்ளோடு சமுத்திரத்தில் போய் விழு அப்படின்னு சொன்னாலும் அந்த காரியம் நடக்குமா? எப்படி நடக்குமா? நம்ம விசுவாசம் உள்ள ஜனங்களாக இருக்கணும். இப்போது கடுகளவு விசுவாசம், நம்ம விசுவாசம் நமக்குள்ளே இருந்தாலே ஸோ அந்த அளவுக்கு பெரிய காரியம் நம்மளால் செய்ய முடியும். ஸோ விசுவாசம் என்பது பார்த்தீங்கன்னா விசுவா சொல்றது விசுவாசிக்கணுக்கு எல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விசுவாசத்தின் வேணா வந்து நம்ம எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ, ஸோ விசுவா அந்த அளவுக்கு விசுவாசி மொழிக்கு தான் நம்ம அதிகமாக நம்மளால் செய்ய முடியும். இப்போ நம்ம அது எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தின் காரியங்கள் அதிகம் அதிகமாக கிரியை செய்ய வல்லவராக இருக்கு, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்மளோட நம்மளோட வாழ்க்கையில் விசுவாசம் என்பது அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா வந்து விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயம். ஸோ வசனம் சொல்லப்பட்டு நம்பப்படுகிற உறுதி. ஏன்னா வந்து நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு விசுவாசம் வைத்து ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை நம்ம வாழ்க்கை நம்ப நம்பப்படாத உறுதியாக இருக்கும், காணப்படாத நிச்சயமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த விசுவாசத்தை அதிகமாக பயிற்சி எடுங்க. ஸோ வந்து எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு தேவனை சார்ந்து வாழ்கிற பயிற்சி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு விசுவாசத்தை பயிற்சி விசுவாசத்தை கொண்டு பயிற்சி எடுங்க. ஏன்னா வந்து நம் நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் அவ்விசுவாசம் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கிறோமோ, ஏன்னா வந்து நம்ம இந்த இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு விசுவாசம் விசுவாசம் நம்ம அதிகமாக உறுதியாக நிற்க வேண்டிய காரியம் இருக்குது. ஏன்னா கடைசி காலத்தில் விசுவாசத்தை என்ன சொல்றது, விசுவாசத்துக்கு காண்பாரோன்னு சொல்லிட்டு வசனமே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நம்ம வாழ்க்கையில விசுவாசம் என்பது நமக்கு அதிகமாக தேவைப்படுது, சரிங்களா? ஸோ அதை இது இதை நீங்கள் அதிகமாக மனசில் வச்சுக்கோங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஜெபத்தின் வல்லமை. ஸோ நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம அதிகமாக கடமை. முதலாவது பார்த்தீங்கன்னா ஜெபம் ஜெபம் செய்யும் பொழுது தேவனை சார்ந்து வாழ்கிற வா வாழணும். இரண்டாவது விசுவாசத்தை கொண்டு பயிற்சி, விசுவாசத்தில் வாழணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சில காரியங்கள், அதாவது ஜெப உபவாசத்தின் நோக்கம் பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இந்த ஜெபத்தின் வல்லமையில நம்ம உபவாசம் வைத்து நம்ம ஜெபிக்க வேண்டியது அதிகம் கடமையாக இருக்குது. உபவாசத்தை வந்து ஏன்னா உபவாசத்தை குறித்து நீங்கள் மத்தேயு பதினா பதினா மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் இயேசுவானவர் தன்னுடைய வாய்மொழிகள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்காங்க, எப்படிலாம் உபவாசம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது உபவாசம் என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு அதிகமாக தேவை தேவையான ஒன்று. நீங்கள் பழைய ஏற்பாடுலேருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் வரும்போது பார்த்தீங்கன்னா உபவாசத்தை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த உபவாசத்தின் காரியங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் உபவாசம் என்பது ஒன்று, சரிங்களா? ஸோ வந்து ஒரு ஜெப் ஒரு ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு ஆவிக்குரியவனுக்கு உபவாசம் இந்த உபவாசம் எதுக்காக நம்ம வைக்க தேவைப்படுது, இந்த உபவாசம் எதுக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கும் பொழுது நீங்கள் ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படி பார்த்தீங்கன்னா, பிசாசின் சாத்தான், அதாவது சாத்தானின் தந்திரங்களை வந்து சாத்தானின் வல்லமையை வந்து இந்த உப குறைப்பதற்காக இந்த உபவாசம் நமக்கு அதிகமாக தேவைப்படுது. அதான் ஆவி அதான் ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் மத்தேயு அந்த பதினேழுலேயே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்க அதிலேயே சொல்லப்பட்டிருக்கும். இந்த வகை பிசாசு, இந்த இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் இந்த இந்த இருபத்தோராம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்ட புறப்பட்டு போகாது என்றார். இப்போது இப்போது ஜெபம் என்பது ரொம்ப அடிப்படை, ரொம்ப உபவாசம் என்பது ரொம்ப அடிப்படையானது. ஏன்னா ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும் பிசாசு ஓடி போகும். ஸோ இது வந்து இது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து பாருங்க. ஜெபமும் உபவாசமும் நமது அவிசுவாசத்தை போக்கும், சரிங்களா? ஸோ வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெபம் இருக்கும்போது உபவாசம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்குள்ள அந்த அதிகமாக அந்த அவிசுவாச காரிய அந்த அவிசுவாசத்தின் காரியங்களை நம்மளுக்கு அது நம்மளுக்குள்ள அதிகமாக கொண்டு வராது. இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உபவாசம் என்பது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ வந்து நம்ம எப்ப எப்பவுமே இந்த பிசாசின் வல்லமைகளை குறைப்பதற்கு நம்மளுக்கு உபவாசம் தேவை. உபவாசம் வந்து வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் நம்ம வாழ்க்கைனா உபவாசம் அதிகமாக தேவைப்படுது. ம் சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து பவுல் எடுத்து பார்த்தாலும் சரி, பவுல் பவுல் பார்த்தீங்கன்னா ஸோ வந்து ரெண்டு கொரிந்தியர் ஸோ பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ பவுல் வந்து அந்த அந்த உபவாசத்தை பற்றின காரியங்களை வந்து சொல்லுவார். யோனா யோனா புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா, யோனா நினைவே பட்டணத்தை வந்து நினைவு பட்டணத்துக்கு வந்து வந்து தீக்குத அந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்ட அப்புறம் அந்த நினைவு பட்ட நினைவே பட்டணத்தார் உடனே என்ன பண்ணுவாங்க, ரெட்டுடுத்தி உபவாசித்து அவங்க ஜெபிப்பாங்க, தேவனை நோக்கி மன்றாடுவாங்க. அப்போது தேவன் மனஸ்தாபப்பட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இறங்கி கிரியைகளை செய்வார். இப்போது ஒவ்வொரு நாளும் நம்மளோட வாழ்க்கைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த உபவாசம் என்கிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் அதிகமாக தூண்டப்படணும். ஸோ ஒன்லி நம்ம வெறும் மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கிறது மட்டுமே நம்ம கடமை இல்லை. நம்ம ஜெபிக்கும் பொழுது வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் இந்த உபவாசம் வச்சு நம்ம ஜெபிக்கிறது நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா இந்த உபவாசம் எதுக்காக தேவைப்படுதுன்னா, பிசாசை மேற்கொள்வதற்கும் நம்முடைய சரீரத்தின் காரியத்தை, அதாவது நம்மளுக்குள்ள நம்மளுக்குள்ள அதிக அதிகம் நிறைய போராட்டங்கள் இருக்குது. ஆவிக்குரிய போராட்டங்களுக்கு, மாம்சத்தின்குரிய போராட்டங்களுக்கு, இந்த போராட்டங்களை மேற்கொள்வதற்கு நமக்கு உபவாசம் அதிகமாக தேவைப்படுது, சரிங்களா? ஆனால் இந்த உப இந்த உபவாசத்தை நம்ம எப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகமாக நம்ம சரியான விதத்தில் திட்டமிடணும். ஸோ வந்து கரெக்டான விதத்துல. ஸோ எப்படின்னா, நீங்கள் தானியேல் எடுத்து பாருங்களேன், எகிப்தில் அதாவது எகிப்து எகிப்துல தானியேலுக்கு நிறைய ராஜா விரு ராஜ விருந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் ஆஹ் தனக்குள்ள ஒரு தீர்மானம், அதாவது நான் தனக்குள்ள உபவாசத்தின் காரியத்தை வந்து தானியேல் தீர்மானித்தார். என்ன எடுத்தார்னா, எகிப்தில் உள்ள எகிப்தில் உள்ள அந்த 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 உணவுப் பொருட்கள் வந்து தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்ற காரணத்துல வந்து தானியேல் உபவா தானியேல் தீர்மானித்து உபவாசம் இருந்தார். ஸோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா உபவாசமாக இருப்பது அது நமக்கு அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா நம்ம வந்து நம்ம இந்த இந்த ரிவைவலுக்காக, இந்த எழுப்புதலுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அந்த எழுப்புதலை பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் நம்மளை பின்தொடர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு நம்ம நிறைய ஊழியத்துக்கு போகிறோம், நிறைய நிறைய காரியங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிரதானமாக பிரதானமாக இருக்கிற மூன்று காரியங்கள். ஒன்று வந்து ஜெபம், ரெண்டாவது விசுவாசம், மூணாவது உபவாசம். சரிங்களா? இந்த மூணு இந்த மூணு இந்த மூணு காரியத்தை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு சீர்மிகுந்த வாழ்க்கையை நம்மளால் ஓட முடியும். சரிங்களா? ஸோ நம்ம ஜெப ஜெபிக்கும் பொழுது நம்ம தேவனை சார்ந்து வாழ பழகிக்கணும். ஜெபிக்கும் பொழுது நம்ம விசுவாசமாக இருக்கணும். அந்த அவிசுவாசத்தை நம்ம விட்டு மற்றமாக எடுப்பு எடுத்து போடணும். ஸோ ஜெபத்தின் அந்த ஜெபத்துல வந்து ஜெபத்தை ஜெபத்திலிருந்து உபவாசம் என்கிற காரியத்தை நம்ம பிரித்தெடுக்காம ஜெபத்தையும் உபவாசத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில சேர்த்து சேர்த்து வைக்கணும். சரிங்களா? அதே மாதிரி தான் கடுகு விதை அளவு. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில கடுகு விதையை வந்து ஒரு உதாரணம் எடுத்துட்டு நம்மளும் வந்து ஒரு கடுகு விதை தான். இந்த கடுகு விதையில பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக ஜெபி எந்த அளவுக்கு வந்து விசுவாசமா இருக்கணும். ஸோ இப்படி காரியத்தை வந்து தேவன் நம்ம பழ பழ பழக்கி வைத்திருக்காங்க. ஸோ இது நம்ம அந்த காலை வேளையில வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை வந்து நீங்கள் மனசுல மனசுல வச்சுக்கிட்டு ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கணும், ஸோ எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கணும். ஏன்னா வந்து ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை நம்ம அதிகமாக மெயினாக வைக்கணும், ஜெபத்தை மெயினாக வைக்கணும். ஜெபிக்கும் பொழுது எவ்வளவு சந்தேகமே படக்கூடாது. நம்ம சந்தேகமே பட்டால் அந்த காரியங்கள் வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ ஏன்னா வந்து நான் பயந்த காரியம் நேற்றுன்னு சொல்லிட்டு சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து நம்ம எதுவுமே யோசிக்காம ஜெப ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது தேவனை சார்ந்து வாழணும். அதே நேரத்தில் நம்ம அதிகமாக விசுவாசமாக இருக்கணும். ஜெபம் எந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்துல நம்ம கூட விசுவா உபவாசம் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தேவன் தமிழ் வாசனை கிட்ட உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமென்.
நல்ல ஒரு அருமையான காலையில ஒரு தியானத்தை கற்றுக் கொடுத்தாரு. தேவனோட இருக்கிற உறவு, பிதாவோட உறவு, நம்ம தனி ஆவிக்குரிய அந்த அந்த ஐக்கியம், அந்த ஜெப வாழ்க்கையில குறைவு, அதை பற்றி அருமையாக பேசினாரு. தொடர்ந்து நம்ம மகன் சொன்ன வார்த்தையின் தேவ மகன் மூலமாக தேவன் பேசின வார்த்தையின் வழியாக அதிகமாக உபவாசம் இருக்கவும், அந்த விசுவாசத்துல இன்னும் பலப்படவும், இன்னும் அதிகமாக நம்ம கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கோம். அதுக்கு கிருபை தர முடியாது நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி இந்த தியானத்தை நம்ம முடிப்போம். ஆஹ் கண்களை மூடி ஆஹ் சேமனா ஜெபம் பண்ணி முடியலையாண்ணா? சேமனா முடியுமாண்ணா? சேமனா சரி, மூடி ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற தகப்பனே, அப்பா, இந்த காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறவரே அப்பா, நீங்க எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்க. அதன் விளைவாக தான் உங்களுடைய குமாரனாயே இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அங்கே தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஜீவ படைத்திருக்கிறீங்க அப்பா. நாங்கள் இன்னும் உம்மோடு உறவாடுவதற்கு, இன்னும் உம்முடைய அன்பை நாங்கள் திளைப்பதற்கு கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில அப்பா, நீ பேசின வார்த்தைகளாக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் ஜெபத்தில் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தின் திறப்பின் வாசலில் இருப்பவர்கள் பலர் தூங்கி கலைக்கிறார்கள் என்று பக்தன் பாடினது போல நடுவே நாங்கள் அநேக நாட்கள் நாங்கள் தூங்கி கழிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, எங்களை மன்னிப்பீராக. இன்னும் நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறது கிருபை தாங்க. அன்றைக்கு சீஷர்களால் அந்த பிசாசை துரத்த முடியாம போயிடுச்சு. ஏனென்றால் அவர்களுக்குள் அவிசுவாசம் இருந்தது. ஆண்டவரே, எங்களுக்குள் அவிசுவாசமான காரியங்கள் வராதபடி கர்த்தர் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அவிசுவாசம் விளம்பாதபடிக்கு விசுவாசத்துல வல்லவர்களாக மாற கர்த்தர் எங்களை கிருபை செய்யுங்க ஜெபிக்கிறோம். ஆபிரகாம் விசுவாசத்துல வல்லவனானோ அதே போல நாங்களும் விசுவாசத்துல வல்லவனாக கர்த்தரை கிருபை செய்வீராக. அதுக்கு அந்த அப்பா கடுகு விதைகளை அப்பா உவமை சொல்லிருக்கீங்க அப்பா. கடுகை போல நாங்களும் அப்பா எங்களுடைய பக்தியில எங்களுடைய விசுவாசத்துல வளர கர்த்தரை கிருபை செய்யுங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கலந்து கொண்டுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, டிவோஷன் எடுத்த ஆகாச கர்த்தரை மறைத்து வெளிப்பட்ட நன்றி செலுத்துகிறோம். மகனை அபிஷேகிப்பீராக. இன்னும் பல ஆயிரங்களுக்கு மகனை எடுத்து பயன்படுத்துமாறு ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே பல தேவ செய்திகளை அறிவிப்பதற்கு கர்த்தர் மகனை கிருபை செய்ய ஜெபிக்கிறவரே. நல்ல ஞானம் நல்ல கிருபை நல்ல அபிஷேகம் நிரம்ப ஜெபிக்கிறோம். சுத்தமாக கலந்து கொண்டுள்ள ஆண்டவரே, டார்க் அப்பா திரிபுரா சிஸ்டருக்காக, ஜோடி சிஸ்டருக்காக, கேச சிஸ்டருக்காக, எனக்காக, ஆகாஷ்காக, சாமனனுக்காக, அப்பா ஜோசப்புக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் கர்த்தர் அபிஷேகிப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா தேவையை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உங்களுடைய பிரசன்னம் ஒவ்வொரு வீடும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ மாத்திரம் மகிமைப்படுவீராக. நான் சில நேரில் முகமான பார்க்கிற வரைக்கும் உங்களுடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இல்லை சொல்லுகிற மகிமை உமக்கு ஒருவர் மாத்திரம் செலுத்துகிறோம். ஏற்றம் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் வல்லவராக ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட்.
Praise Lord.
ஜெபித்துக் கொள்ளுங்க. நல்லா தம்பி அருமையா இருக்கீங்க. சண்டே நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு ப்ரேயர்ல பார்ப்போம். எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம் ப்ரே பண்ணுவோம். ம்.
ஆ நல்லா
சுரேஷ் அண்ணா.